Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க முக்கியமான ஒரு வார்த்தையை இந்த வாரத்துடைய முதல் நாள்ல கர்த்தர் உங்களோடு கூட பேச போகிறார். இந்த வாரத்தை நீங்க சக்சஸ்ஃபுல்லாக தான் நீங்க முடிக்க போகிறீங்க, தோல்வியோடு முடிக்க மாட்டீங்க. வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள்.
Amen.
அல்லேலூயா. ஏன்னா கர்த்தர் உங்க பக்கத்துல இருக்கிறார், கர்த்தர் உங்க சார்புல இருக்கிறார். கமெண்ட் பண்ணுங்க, God is on my side.
God is on my side.
ஒருவேளை நீங்க என்ன நினைக்கலாம்னா, ஆண்டவர் என் வாழ்க்கையில என் கூட இருக்காரா பிரதர்? ஆண்டவர் என் கூட இருக்காருன்னு தெரியுது, பட் எனக்காக இருக்காரா? எனக்கு உதவி செய்வாரா? என்னுடைய நான் போகிற இந்த யுத்தத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணுவாரா? நான் போயிட்டு இருக்க இந்த கஷ்டத்துல எனக்கு கரம் கொடுப்பாரா அப்படின்னு நீங்க சந்தேகத்தோடு இருந்தீங்கன்னா, இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறார், சந்தேகத்தை நிறுத்து, உனக்கு நன்மையை செய்யும்படியாக உன்னோடு கூட தான் நான் இருக்கிறேன்.
Amen. Yes. Thank you, Jesus.
ஆமென் சொல்லுங்க. God is with me and he is for my side.
Amen. God is with me and He is for my side.
ஏன் உங்க பக்கத்துல, உங்க காரணத்துக்காக, உங்களுடைய யுத்தத்துல உங்களுக்கு ஜெயம் கொடுக்கும்படியாக தான் கர்த்தர் இருக்கிறார்.
கர்த்தர் இருக்கிறார்.
எடுத்து வாசிப்போம். கர்த்தர் உங்களோட கூட இருக்கும்போது ஆறு முக்கியமான நன்மைகள் நடக்கும். ஆமென்.
Amen.
Six blessings for you in this week. இந்த வாரத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிற ஆறு முக்கியமான ஆசீர்வாதங்கள்.
Yes. Amen. Thank you, Jesus.
ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிப்போம். ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார்.
ம்
கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள்.
ம் நீங்க ஒருவேளை சொல்லலாம், பிரதர் நான் ஆண்டவருக்காக காத்திருக்கேன். கர்த்தர் சொல்றாரு, கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள் என்னவான்களாம்? பாக்கியவான்களா.
பாக்கியவான்கள்.
ஏன் பாக்கியவான்களாம்? கர்த்தர் அதே பதினெட்டாம் வசனத்துல சொல்லுது பாருங்க, ரெண்டு முக்கியமான காரியத்தை சொல்லுது பாருங்க, வாசிக்கல.
ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார்.
கர்த்தர் எதற்கு காத்திருக்கிறாராம்? இறங்கும்படி. God is waiting to show mercy for you. முதல் ஆசீர்வாதம் இந்த வாரம் உங்க வாழ்க்கையில வரப்போறது என்ன தெரியுங்களா? கர்த்தர் உங்க வாழ்க்கையில இரக்கம் பாராட்டுவார்.
Yes. Amen.
ஆமென்.
Amen.
இரக்கம் எப்ப உண்டாகும் தெரியுமா? எப்ப இரக்கத்தை நம்ம எதிர்பார்ப்போம் தெரியுமா? நம்ம ஏதோ ஒரு தவறு பண்ணோன்னு, இந்த தவறுக்கு நிச்சயமா தண்டனை தான் வரணும், இதுல இருந்து என்னால தப்பி வைக்க முடியாதுன்ற ஒரு எண்ணத்துக்கு நீங்களே வருவீங்க இல்லையா?
Yes.
அந்த மாதிரி நேரத்துல தான் எனக்கு கரெக்ட், எனக்கு தண்டி தண்டனை தான் வரணும், என்ன இப்ப தண்டிக்கப்பட போறேன் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல கர்த்தர் சொல்வாரு, உனக்கு இரக்கம் பாராட்டும்படி நான் என்ன பண்ணுவேன்னா காத்துக்கிட்டு இருப்பேன்.
Amen.
அல்லேலூயா.
Amen. Hallelujah.
ஒரு சின்ன கதை ஞாபகம் வருது பாருங்க. ஒரு குட்டி பையன் என்ன பண்ணிட்டான், அவங்க வீட்டுல இருக்கிற ஒரு அழகான கண்ணாடி ஃபிளவர் வேஸ் என்ன பண்ணிட்டாரு, தட்டி விட்டு என்ன பண்றாரு, விளையாடும் போது உடைச்சிட்டு அவர் போயிட்டார். அவங்க அப்பா திட்டிடுவாரோ அடிச்சிருவாரோன்ற பயத்துல நேரமா புறப்பட்டு என்ன பண்ணிட்டாரு, ஸ்கூலுக்கு போயிட்டார். ஸ்கூலுக்கு போனோன்னு அவருடைய அன்னைக்கு எடுத்த இந்த லெசனும் மைண்ட்ல ஓடல. அவர் மைண்ட்ல எல்லாம் என்னன்னா, சாயங்காலம் நான் போவேன், எங்க அப்பா அடிக்கிற அடியில எனக்கு கை காலெல்லாம் பழுத்துரும், அவ்வளவுதான், எங்க அப்பா கண்ணாமண்ணான்னு அடிச்சிருவாருன்ற அந்த அடியோட பயத்திலேயே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. கிளாஸ்ல எதுவுமே புரியல. சாயங்காலம் வரதாரு. அதுக்கு நடுவுல என்ன நடந்துச்சுன்னா, காலையில இருந்து அவங்க அப்பா பாக்குறாரு, சரி என் பையன் தெரியாம என்ன பண்ணிட்டான், இது கீழே தட்டி விட்டுட்டான், அவனை அடிச்சே தான் தீரணும்னு அவங்க அப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ஸ்கூல்ல இருந்து ஒரு போன் வருது. என்ன போன்னா, உங்க பையனுக்கு கொஞ்சம் ஜுரம் வந்துருச்சு, காய்ச்சல் வந்துருச்சு, கொஞ்சம் உடம்புல டெம்பரேச்சர் வந்துருச்சுன்னு. அப்பதான் அவங்க ஒய்ஃப் சொன்னாங்களா, நீங்க அடிச்சிருவீங்கன்னு சொல்லிட்டு பையன் என்ன பண்ணிட்டாங்க, பயத்திலேயே காய்ச்சல் வந்துருச்சுங்க அப்படின்னு உடனே அவங்க அப்பா அந்த தம்பியை அடிக்கணும் அப்படின்ற கோவம் எல்லாம் என்ன ஆயிடுச்சான், ஒரே செகண்ட்ல ஒண்ணுமில்லாம போயிட்டு என் பையன் நான் அடிச்சிருவனோன்னு சொல்லி காய்ச்சல் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு போகிற வழியில என்ன பண்றாரு, கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு போறார். வாங்கிட்டு போய் அவனுக்கு கொடுத்து அவனை எப்படியோ சந்தோஷப்படுத்தணும்னு போறார். அவங்க ஸ்கூலுக்கு போனோன்னே அவங்க பையன் எங்க அப்பா வந்துட்டாரு, அவ்வளவுதான், இனி அடி உழுக போகுதுன்னு அவன் நினைக்கும் போது அவங்க அப்பா கூப்பிட்டு அவன் கார்ல உட்கார வச்சுட்டு சொன்னாராம், பரவாயில்லடா, யாரு தாண்டா தப்பு செய்யல, நீ ஏதாவது தெரியாம தானே பண்ணிட்ட, இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்டையும் ஒரு சாக்லேட்டையும் கொடுத்தோன்னே அந்த பையனுடைய காலையிலிருந்து இருந்த அந்த பயம் ஒரு செகண்ட் மாறி அப்படியே கண்ணுல தேம்பி தேம்பி அழுதானா. என்ன சொன்னா தெரியுமா அந்த பையன் அவங்க அப்பாட்ட, என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுதானா. அவங்க அப்பாவும் தேம்பி தேம்பி அழுது என்ன சொன்னானா, நீ எதுக்குடா மன்னிப்பு கேட்கிற, ஒரு சின்ன கண்ணாடி பொருள் தானே, வாங்கிக்கலாம் விடு அப்படின்ட்டாராம். அதே போலதாங்க நீங்க தேவனிடத்துல தண்டனை வரும், தேவனிடத்திலிருந்து சாபம் வரும். ஏன்னா கண்டிப்பா நான் தப்பு பண்ணிருக்கேன் பிரதர், நான் கண்டிப்பா நான் சரியான மோசமான காரியங்கள் பண்ணிருக்கேன், கர்த்தர் என்னை தண்டிக்க தான் போறாரு அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல கர்த்தர் சொல்றாரு, உனக்கு இரக்கம் பாராட்டும்படி நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
Amen.
Hallelujah.
Amen.
God is waiting to show his mercy.
Amen.
உங்க மேலாக இரக்கம் பாராட்டுவதற்காக கர்த்தர் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார், காத்து கொண்டிருக்கிறார். நான் ஒரு காரியத்தை உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், இந்த வாரம் முழுசும் உங்க வாழ்க்கையில கர்த்தர் இரக்கத்தை பாராட்ட போகிறார்.
Amen. Amen.
Comment பண்ணுங்க, I will have mercy, I will have mercy, I will have mercy in my life.
I, I will have mercy in my life. I will have mercy in my life.
தேவனுடைய இரக்கங்கள் உங்க வாழ்க்கையில உண்டாயிருக்கும். ஆமென்.
Amen.
இரண்டாவதாக கர்த்தர் இந்த வாரம் உங்களுக்கு செய்ய போகிற அற்புதத்தை பாருங்க. பதினெட்டு பத்தொன்பதாவது வசனத்தை வாசிப்போமா? ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை.
சியோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாய் இருப்பார்கள்.
ம்
இனி நீ அழுது கொண்டிராய்.
ம் ம்
உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு மறு உத்தரவு அருளுவார்.
கேட்ட உடனே என்னத்தை கொடுப்பாராம்? பதில் தருவாராம்.
மறு உத்தரவு அருளுவார்.
ஏன்? உன் கண்ணீர் இனி வரக்கூடாது, உங்க வாழ்க்கையில இனி கண்ணீர் வரக்கூடாதுன்றதுக்காக கர்த்தர் இரண்டாவதா சொல்றாரு, நீ கேட்ட உடனே உங்களுக்கு என்னத்தை கொடுக்க போகிறேன்?
மறு உத்தரவு.
பதில் தந்துட போறேன், அற்புதம் தந்துட போறேன். கமெண்ட் பண்ணுங்க, quick miracles, immediate miracles.
Quick miracles, immediate miracles.
இந்த இமீடியட் மிராக்கிள்ஸ் நீங்க விசுவாசிக்கணுங்க. நிறைய நேரத்துல என்ன பண்ணுவோம்னா, என்ன உடனே எல்லாம் நடந்துருமா? இல்ல இல்ல, கர்த்தர் எல்லாம் கொஞ்சம் அந்த மாதிரி தான் செய்வார், கொஞ்சம் லேட்டா தான் செய்வார். கிடையாதுங்க. கானா ஒரு கல்யாணத்துல கர்த்தர் திராட்சை ரசத்தை கொடுத்தார். ஒரு திராட்சை ரசத்தை உருவாக்குறதுக்கு ஏறக்குறைய தொண்ணூறு நாள் தேவை. மினிமம் சொல்ல போனா மூணு மாசம் தேவை. ஆனா இந்த இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாருன்னா, அந்த குறைவுபட்ட திராட்சை ரசத்துல என்ன பண்றாரு, இப்படி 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 கொடுத்தாருங்க. தொண்ணூறு நாள் செய்ய வேண்டிய காரியத்தை இப்படி கொடுத்தாரு.
Amen.
ஏன்னா கர்த்தர் இரக்கமா இருக்கிறார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தர் இரக்கமா இருக்கிறதுனால எந்த நன்மைகள் லேட்டா கிடைக்குமோ அதை கர்த்தர் தீவிரமாக உங்களுக்கு தரப்போகிறார்.
Amen. Amen.
Comment பண்ணுங்க, quick blessings.
Quick blessings.
உடனே கர்த்தர் பதில் தருவார். ஏன் கர்த்தர் உடனே பதில் தருகிறார்னா, அந்த பத்தொன்பதாவது வசனத்துல சொல்லுகிறாரு, சீயோன்ல வாசம் பண்ணுகிறவர்கள், சபையில வாசம் பண்ணுகிறவர்கள், தேவ பிரசன்னத்துல வாசம் பண்ணுகிறவர்களுக்கு மட்டும்தான் அந்த ஆசீர்வாதம். அவங்க என்னவா இருக்கக்கூடாதான், கண்ணீர் இருக்கக்கூடாதான்.
அழுது கொண்டிருக்கிறார்.
அவங்க வாழ்க்கையில கண்ணீர் இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஏன் கர்த்தர் உடனடியா உங்களுக்கு நன்மையை செய்யணும், உடனடியா ஏன் உங்களுக்கு உயர்வுகளை தரணும்னு கர்த்தர் ஏன் விரும்புறாருன்னா, உங்க வாழ்க்கையில ரொம்ப கண்ணீரோட இருந்துட்டப்பா, ரொம்ப கவலையோட இருந்துட்ட, எப்பதான் இந்த போராட்டம் போ முடியும், எப்பதான் இந்த வேதனை என்னை விட்டு போகும்னு ரொம்ப கண்ணீரோட இருந்துட்ட. அதனால நான் என்ன பண்ண போறேன்னா, குயிக் மிராக்கலை நான் செய்ய போகிறேன். ஹல்லேலூயா, ஆமென்.
ஹல்லேலூயா.
மூன்றாவதாக கர்த்தர் என்ன நன்மையை செய்ய போகிறார் பாருங்க. இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிப்போமா?
நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும்.
ம் மூன்றாவதாக கர்த்தர் இந்த வாரம் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னை வழி நடத்துகிற தெய்வனாய் இருப்பேன். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, God is my guider.
God is my guider.
ஆமென். அவர் உங்களுடைய வழி நடத்துகிற தகப்பனாய் இருக்கிறார். நிறைய நேரத்துல வருகிற போராட்டங்களுக்கும் நம்ம எடுக்கிற முடிவுகளுக்கும் நம்மளுக்கு மண்டையே குழம்பிரும். கரெக்டா தான் போறோமா, கரெக்டா தான் செய்யறோமான்னு குழம்பிரும். ஆனா அந்த நேரத்துல கர்த்தர் சொல்றாரு, மகனே, நான் உன் கூட இருந்து உன்னுடைய பர்சனல் கைடரா இருப்பேன்னு சொல்றாரு. ஆமென்.
Amen.
Comment பண்ணுங்க, God is my personal guider.
God is my personal guider.
ஆண்டவர் என்னுடைய தனிப்பட்ட வழி நடத்துகிறவராக இருக்கிறார். ஆமென். பாருங்க, கர்த்தர் நம்மளுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறாருங்க. என்ன சொல்றாரு தெரியுமா? உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லி நீ நடக்க வேண்டிய வழியை.
உனக்கு காட்டுவேன்.
ஆமா, இது எவ்வளவு பெரிய ஒரு கேரண்டி, எவ்வளவு பெரிய ஒரு வாக்கு தத்தம். நீங்க வழி தெரியாம திக்கற்று போயிட மாட்டீங்க. எங்க போகணும் பிரதர், எங்க வாங்கணும் பிரதர், எங்க போய் இதை செய்யலாம் பிரதர், எந்த பொண்ணை பார்க்கலாம், எந்த பையனுக்கு ஓகே சொல்லலாம், எந்த இடத்துல வீடு வாங்கலாம், இல்ல எந்த இடத்துல போய் எனக்கு ஒரு வேலையை தேடலாம் அப்படின்னு நீங்க கன்ஃபியூஷன்ல இருக்க வேண்டாம். When God guides, clear, clear clarity will be your portion. Amen. தேவன் உங்களை வழிநடத்தும் போது தெளிவு உங்களுக்கு என்ன உண்டாயிருமோ உங்களுடைய பங்காக மாறும். இனி குழப்பம் உங்களை விட்டு விலகுகிறது.
Amen.
ஆமென்.
Yes, amen.
God is removing confusion.
Amen.
Comment பண்ணுங்க, confusions are removed.
Confusions are removed.
amen. உங்களுக்கு குழப்பம் உங்களை விட்டு விலகும்படியாக கர்த்தர் கிருபை தருகிறார். என்னை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருடைய சிந்தனைகளில் இருக்கிற குழப்புகிற ஆவிகள், மனிதர்களால் குழப்பப்படுகிற சிந்தனைகள் உங்களை விட்டு விலகுறது. Because God is your guider. Amen.
Amen. Amen.
நான்காவதாக கர்த்தர் இந்த வாரம் உங்களுக்கு என்ன பண்ண போகிறார் பாருங்க. இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிங்களேன்.
உன் சுரூபங்களை மூடிய வெள்ளி தகட தகட்டையும் உன் விக்கிரகங்களின் பொன் ஆடை ஆபரணத்தையும் தீட்டாக எண்ணி அவைகளை தீட்டுப்பட்ட வஸ்திரம் போல எறிந்துவிட்டு அதை சீ போ என்பாய்.
ம் ம் ஆமென். மூணு நான்காவதாக கர்த்தர் சொல்லுகிறாரு, உன் வாழ்க்கையில் இருக்கிற அசுத்தங்களை துரத்தி விடும்படியாக கர்த்தர் கிருபை தருவார். ஆமென்.
ஆமென்.
பாருங்க, நிறைய நேரத்துல நம்ம எவ்வளோ நன்மையா இருந்தாலும், எவ்வளோ தேவனுக்கு முன்பாக நம்ம வாழ நினைச்சாலும் தேவையில்லாத அசுத்தங்கள் நம்ம வாழ்க்கையில வந்துடும். ஆனா கர்த்தர் இங்க சொல்றாரு, அசுத்தங்களை உன் வாழ்க்கையில இருந்து சீ போன்னு துரத்தும்படியாக உங்களுக்கு ஒரு கிருபை தருவேன்.
Amen.
ஆமென்.
Amen.
நிறைய என்கிட்ட நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, பிரதர் குடிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் பிரதர், சிகரெட் குடிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் பிரதர், கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன் பிரதர், வேற வழி இல்ல பிரதர், பண்ணி முடிச்சிடுறேன் பிரதர். அதாவது அது தப்புன்னு அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுமே அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு அவங்களால முடியாம தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா பிசாசு அவங்களுக்கு என்ன ஆக்கிருமா, அடிமைகளாக்கி வச்சிருக்கும். ஆனா கர்த்தர் இந்த காலையில உங்களை பார்த்து சொல்லுகிறார், சீ போன்னு துரத்துற அளவுக்கு அசுத்தங்களை உங்க வாழ்க்கையில இருந்து எடுத்து போட்டு ஒரு சுத்தத்தை தருகிறார்.
Amen.
நான்காவதாக கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், I will clean you. Amen.
Amen.
Comment பண்ணுங்க, God will clean me.
Amen. God will clean me.
அவர் என்னை சுத்தப்படுத்துகிறார்.
அவரை சுத்தப்படுத்துகிறார்.
எல்லா அசுத்தங்களை கர்த்தர் என் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுகிறார்.
எல்லா அசுத்தங்களையும் என் வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் எடுத்து போடுகிறார்.
ஆமென்.
ஆமென்.
ஐந்தாவதாக கர்த்தர் என்ன பண்ணுகிறார் பாருங்க, இந்த வாரம் வாசிங்களேன், இருபத்தி மூணாவது வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது நீ நிலத்தில் விதைக்கும் உன் விதைக்கு அவர் மழையையும் நிலத்தின் பலனையும் ஆகாரத்தையும் தருவார்.
ம் ஆமென்.
ஆமென்.
உங்களுக்கு பலனை தருவார், ஆகாரத்தை தருவார்.
ஆகாரத்தை தருவார்.
ஹல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, whatever I do shall prosper.
Whatever I do shall prosper.
நான் செய்கிற அனைத்து காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார்.
நான் செய்கிற அனைத்து காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார்.
ஆமாங்க, இனி நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் பிரதர், எந்த நன்மையும் வரமாட்டேங்குதுன்னு அப்படி நீங்க சொல்ல மாட்டீங்க. ஏன்னா கர்த்தர் உங்க கையின் பிரயாசத்தை கர்த்தர் என்ன பண்ணுவார், வாய்க்க பண்ணுவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. You receive the anointing for prosperity.
Hallelujah. Amen.
செழிக்கிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்க மேல தருகிறார். நீங்க ஆசீர்வாதமா இருக்கிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்க மேல தருகிறார்.
Thank you.
எவ்வளவு வேலை செஞ்சாலும் தரித்திரத்துல பொத்தலான பையில போடுகிற மாதிரி இருக்கிற காரியங்கள் உங்களை விட்டு கர்த்தர் எடுத்து போடுகிறார்.
Amen.
ஆமென், ஆமென்.
Amen.
அவர் சொல்றாரு, நீ விதைக்கிறதுக்கு நான் மழையை தரப்போகிறேன், நீங்க விதைச்சீங்கன்னா நான் விளைச்சலை தரப்போகிறேன்.
Thank you.
I am going to be your partner in your business. ஆண்டவர் சொல்றாரு, உன் பிசினஸ்ல நான் என்னவா இருக்க போறேன், பார்ட்னரா இருக்க போறேன்.
Amen. Amen. Partner.
கமெண்ட் பண்ணுங்க, God is my partner.
God is my partner.
God is my partner.
God is my partner.
ஆண்டவர் என்னுடைய தொழிலே பங்காளியா இருக்கிறார்.
ஆண்டவர் என்னுடைய தொழில் பங்காளியாய் இருக்கிறார்.
சொல்லுங்க, ஆண்டவர் என்னுடைய தொழிலில் பங்காளியா இருக்கிறார்.
ஆண்டவர் என்னுடைய தொழிலில் பங்காளியாய் இருக்கிறார்.
பாருங்க, அவர் உங்களுக்கு பங்காளியா இருக்கும்போது தோல்வி என்பது உங்க பக்கத்திலே வர முடியாது. You can't even smell failure around you because God is your partner.
amen.
ஆண்டவர் உங்களுக்கு பங்காளியா இருக்கிறபடியா பாருங்க, தோல்விய உங்க வாழ்க்கையில நீங்க மோந்து கூட பார்க்க முடியாது. ஏன்னா அது பக்கத்திலே வராது. கர்த்தர் நன்மையினால நிரப்புவார்.
ஆமென்.
யோசேப்போட கர்த்தர் இருந்தார். யோசேப்பு எப்படி இருந்தாராம்? காரிய சக்தி உள்ளவனாயிருந்தான்.
சித்தி உள்ளவனாய் இருந்தார்.
எதை செஞ்சாலும் ஆசீர்வாதமா இருந்துச்சு, எதை செஞ்சாலும் வாய்த்துச்சு. ஏன் தெரியுமா? God has become his partner. Hallelujah.
ஆமென்.
ஆறாவதாக கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம் பாருங்க, இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிப்போமா?
கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடி காயத்தை குணமாக்கும் நாளிலே சுதந்திரனுடைய வெளிச்சம் சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தை போலவும், சூரியனுடைய வெளிச்சம் ஏழத்தனையாய் ஏழு பகலின் வெளிச்சத்தை போலவும் இருக்கும்.
ம் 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 ஆ ஆமென். இது ஒரு பெரிய ஒரு ஆவிக்குரிய ரகசியங்க. இருபத்தி ஆறாம் வசனத்துல கர்த்தர் சொல்கிறார், உன்னுடைய எதை கட்டுவேன்னு சொல்றாராம், அடி காயங்களையும் உன்னுடைய பிரிவு. நிறைய நேரத்துல ஆண்டவர் விட்டு நம்ம பிரிஞ்சிருவோம், நம்ம ஜெபத்தை நிறுத்திடுவோம், விசுவாசிக்கிறதை நிறுத்திடுவோம், வசனங்களை வாசிச்சதை விசுவாசத்துல அறிக்கை செய்வதை நிறுத்திடுவோம். நம்ம என்ன பண்ணுவோம், உபவாசிக்கிறதை நிறுத்திடுவோம். கர்த்தர் இன்னைக்கு ஆறாவதா ஒரு ஆசீர்வாதம் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை நான் ரெஸ்டோர் பண்ண போறேன்.
ஆம்.
I am going to restore your spiritual life. I am going to restore your prayer life.
Amen.
I am going to restore your faith life.
Amen.
I am going to restore your fasting life.
Yes.
I am going to restore the anointing that you have lost.
Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you.
நீங்கள் இழந்த அபிஷேகத்தை கர்த்தர் தரப்போகிறார். நீங்க இழந்த ஜெப வாழ்க்கையை கர்த்தர் தருவார்.
Thank you.
நீங்க இழந்த விசுவாச வாழ்க்கையை கர்த்தர் தருவார்.
நன்றி இயேசுப்பா. நன்றி.
இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் இந்த ஆறு நன்மைகளால் உங்களை நிரப்ப போகிறார். ஆமென்.
ஆமென்.
என்னென்ன ஆறு நன்மைகள்? ஆமென், பார்ப்போமா? ஃபர்ஸ்ட், கர்த்தர் இரக்கம் பாராட்டுவார். இரண்டாவது, கண்ணீர்களை எடுத்து உடனடியா பதில தருவார்.
பதில் தருவார்,
மூன்றாவதாக கர்த்தர் உங்களுக்கு வழிகாட்டுவார். நான்காவதாக அருவருப்புகளை எடுத்து உங்களை சுத்தம் பண்ணுவார்.
கிளீன் பண்ணுவார், சுத்தப்படுத்துவார்.
ஐந்தாவதாக உங்களை கையின் விளைச்சல்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு பார்ட்னரா இருப்பாரு.
ஆறாவதாக
ஆறாவதாக கர்த்தர் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை சீர்படுத்துவார்.
கட்டுவார்.
ஆமென். நம்ம ஜெபிக்க போகிறோம்.
ஆமென்.
ஆண்டவரே, அருமையான என் ஜனங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. யாரெல்லாம் என் சத்தத்தை கேட்டு ஆண்டவர் விசுவாசத்துல ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வாரு, இரக்கம் பாராட்டுவாரு, என் ஜெபத்துக்கு பதில் தந்து உடனடியா என் கண்ணீரை துடைப்பாரு, என் வாழ்க்கையில இருக்க அசுத்தத்தை எடுத்து போடுவாரு, எனக்கு என் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து எனக்கு உடன் பங்காளர்களா இருப்பாரு, என் ஆவிக்குரிய வாழ்க்கைய இழந்த ஆவிக்குரிய அபிஷேகத்தை திரும்பி தருவாருன்னு என் கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் அற்புதங்களை நீங்க செய்ய போறதுக்காக துதிக்கிறோம். இந்த நேரத்துல என் சத்தத்தை கேட்கிறவங்க மேல அபிஷேகம் இறங்கட்டும், அவங்க வாழ்க்கையில இருக்கிற நுகங்கள் உடையட்டும் கர்த்தாவே.
ஆமென்.
ஆமாப்பா, உம்மோடு கூட இணையாதபடிக்கு அவங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா தீமைகள் விலகட்டும்ப்பா. நல்ல உயராதபடிக்கு ஆண்டவரே ஆசீர்வாதமாய் மாறாதபடிக்கு ஆண்டவரே விளங்காதபடிக்கு தடுக்கிற அசுத்தாவிகளை நான் சபிக்கிறேன் கர்த்தாவே.
Yes, Lord. Yes, Jesus.
இப்பொழுது பரிசுத்தாவின் அபிஷேகம் அவங்க மேல இறங்கி ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில மகிமை நிறைந்தவர்களாய் மாறுவார்களாக என்று ஜெபிக்கிறேன்.
Amen. Amen. அப்பா.
கர்த்தருடைய கிருபை அவன் குடும்பத்தையும் அவருடைய பிள்ளைகளையும் தொழில் வியாபாரங்களையும் ஊழியங்களையும் சூழ்ந்து கொள்ளட்டும் என்று ஜெபிக்கிறேன். மிகப்பெரிய நன்மைகள் இந்த ஆறு அற்புதங்களை இந்த வாரம் எங்க ஜனங்க வாழ்க்கையில் நீங்க செய்வீராக என்று நாங்க ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென் அப்பா. ஆமென். ஆமென்.
பிரியமானவர்களே, கர்த்தர் ஒருபோது உங்களை என்ன பண்ண மாட்டார், கைவிடவே மாட்டார்.
கைவிடவே மாட்டார்.
சொல்லுங்க, God will never leave me.
God will never leave me.
ஒருபோதும் உங்களை என்ன பண்ண மாட்டார், கைவிட மாட்டார். இந்த செய்தியை திருப்பி கேட்டுக்கிட்டே இருங்க, உங்களுக்குள்ளாக விசுவாசம் உண்டாகும், இருக்கிற பயங்கள் விலகும்.
கைவிடவே மாட்டார்.
ஆமென். You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.